Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Try to understand Krishna consciousness. Simply by practicing this, somewhere or other, you become attached to Krishna. Somewhere. Jena tena prakarena. Anyway. Just like if you love somebody, anyway you try to get it. It is not very difficult. We know the tactics. Even an animal, he knows how to get his things tactfully. The struggle for existence means that everyone is trying to get his objective, so many tactfully. So you also try, instead of after this material will-o'-the-wisp, you somewhere tactfully try to capture Krishna. That will make your life successful. Somewhere. Mayasa ena tena prakarena mana Krishna nivesha. Sarve vidhi nishedasu retaya reva kinkara. Now there are so many in Krishna consciousness problem, this process, there are so many, I am just introducing one after another, little by little, but those who are practicing this Krishna consciousness in India, there are so many rules and regulations. Somebody says the Swamiji is very conservative, he has got so many rules and regulations, but I am not even introduced 1%. 1%. Because it is not possible to introduce all those rules and regulations in your country. My policy is following the footstep of Rupa Goswami. He says, just somehow or other, let them become first of all attached to Krishna. That is my policy. And rules and regulation, they will do it later on. First of all, let him be attached to Krishna. So this is the yoga. Krishna is explaining, Maya Saktamana Pratha. So try to be attached to Krishna. And why you shall not be attached to Krishna? So many nice things in Krishna consciousness. We have got arts, we have got painting, we have got dancing, we have got music, we have got first class food, we have got first class dress, first class health, everything first class.
It is only the foolish rascal that he will not be attached to this first class. And it is easy at the same time. What is the reason that one should not be attached to this process? The reason is that he is a first-class rascal.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபார் அவர் வந்து அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை கிருஷ்ணருக்காக, அதாவது சைத்தன்ய மகாபிரபு சொன்னார், நம்ம குருமகராஜ் சொன்னார், நீங்கள் எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் கிருஷ்ணரை பற்றி பேசுங்க. ஸோ அதான் பிரபுபாதர் சொல்றார், எப்படியாவது கிருஷ்ணர் மேலே பற்று கொள்ளுங்கள் ஏதோ ஒரு வகையில். ஏன்னா இயற்கையிலேயே நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை நாம் வந்து அடைய முயற்சி செய்கிறோம். அதுக்கு உதாரணம் விலங்குகள் கூட அது அது அதுக்கு என்ன தேவையோ அதை அதை அடைய முயற்சி செய்யுது. ஆனால் அந்த முயற்சி வந்து எப்படி இருக்கணும்னா கிருஷ்ணர் மேலே பற்று கொள்ள இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் முதல்ல கிருஷ்ணர் மேலே பற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு பிரபுபாதர் வந்து அழகாக சொல்றார். ஏன்னா அவர் கிருஷ்ண பக்தி ஆரம்பித்தது வந்து அமெரிக்கா நாட்டில். ஏன்னா அமெரிக்கா நாட்டில் வந்து அந்த மாதிரி யார் மக்களும் கிடையாது. அதனால தான் இங்கே சொல்கிறார், ஏதேன பிரகாரனே மனக்கிருஷ்ண, மனக்கிருஷ்ணனா கிருஷ்ணர் மேலே நம்முடைய மனதை செலுத்துங்கள். ஏதாவது ஒரு விதத்தில், நீங்கள் கிருஷ்ணர் மேலே மனதை கொண்டு வாருங்கள். அதான் சொல்றாரு. அதாவது இந்தியாவில் வந்து பல சட்டத்திட்டங்கள் இருக்குது. கிருஷ்ண பக்தியில் கிருஷ்ண உணர்வுல வளர்ச்சி அடைவதற்கு பல சட்டத்திட்டங்கள் இந்தியாவில் இருக்குது. ஏன்னா இந்தியா நாட்டில் வந்து வேதங்கள் சொன்னதெல்லாம் கடைப்பிடிப்பாங்க. ஆனால் பிரபுபாதர் என்ன சொல்றாரு, அவங்க அமெரிக்கா நாட்டில் உங்கள் நாட்டில் நான் அதில் 1% கூட நான் உங்களுக்கு கொடுக்கலைன்றார். 1% கூட அவர் கொடுக்கலை. ரொம்ப அழகாக சொல்றாரு. ஏன்னா பிரபுபாதர் வந்து ரூபகோஸ்வாமியுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றார். அதனால தான் கிருஷ்ண இஸ்கான் உள்ளவங்களுக்கு வந்து ரூபானுகர்கள் அப்படின்னு பேர். ஏன்னா ரூபானுகர்கள் அப்படின்னா ரூபகோஸ்வாமியினுடைய அடிச்சுவடுகளை தான் பிரபுபாதர் வந்து நமக்கு கற்றுத்தர்றார். அவர் பெரிய சட்டத்திட்டம்லாம் எதுவுமே போடலை. எப்படியாவது கிருஷ்ணன் மேலே பற்று கொள்ள வைக்கிறார். சொல்றார், மன கிருஷ்ணன் நிவேசியத் சர்வே விதி ஸ்னிசோ சினூர் ஏதையோர் ஏவ கிங்கரோ. ரொம்ப பெரிய விதிமுறைகள்லாம் எதுவும் நம்ம கொடுக்கப்படவில்லை. எப்படியாவது அதுக்கு சிம்பிள், பிரபு அடிக்கடி சொல்வார், சிம்பிள் சாண்ட் ஹரே கிருஷ்ணா அடிக்கடி சொல்வார். சிம்பிள்னா வெறுமனே ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்க. இதில் நமக்கு என்ன கஷ்டம் இருக்கு?
இதுக்கு என்ன கஷ்டம் இருக்குது? இதில் ஒரு கஷ்டமுமே கிடையாது. அதனால தான் பிரபுபாதர் வந்து அழகாக சொல்கிறார், மையா சக்த மன பார்த்த, உங்களின் மனதை எப்பொழுதும் கிருஷ்ணன் மேலே நிலைநிறுத்த முயற்சி செய்யுங்கள். ஏன்னா கிருஷ்ண பக்தியில் பல விஷயங்கள் இருக்குது, எல்லா விஷயங்களுமே கிருஷ்ணனில் இருக்குது. அவங்கவுங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையெல்லாம் கிருஷ்ணருக்காண்டி பயன்படுத்துங்க. இதுதான் நம்ம கொடுத்துருக்காரு. இப்போ ஓவியம் வரையணும். இப்போ பிரபுபாதர் வந்து அப்போ வந்து நிறைய ஓவியங்கள், கிருஷ்ணனுடைய ஓவியங்கள், அதெல்லாம் இத்தாலியில் உள்ளவங்கெல்லாம் நல்ல ஓவியம் வரைகிறவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் அவர் அந்த சேவையில் பயன்படுத்தினார். நிறையா பக்தர்களுக்கு வந்து என்ன செய்யறது, படம் ஃபோட்டோ பிடிக்கிறது, ஃபோட்டோ வரைகிறது, அதே மாதிரியா நாம சங்கீர்த்தனம், அது கீர்த்தனம் பண்ணுறது, பாடுறது, ஆடுறது, ஏன் பிரசாதம் சாப்பிட்றது, இது எல்லாமே கிருஷ்ண உணர்வில் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, முதல் தரம் அப்படிங்கிறார். இது எல்லாமே முதல் தரமான ஒரு விஷயம். ஸோ அப்போ ஏதோ ஒன்று மேலே இப்போ நமக்கு வந்து பேசுறதுக்கு திறமை இருக்கா? அப்போ கிருஷ்ணனை பற்றி பேசுங்க. பாடுறதுக்கு திறமை இருக்கா? கிருஷ்ணனுடைய நாமத்தை பாடுங்க. உங்களுக்கு படம் வரைய திறமை இருக்கா? கிருஷ்ணருக்காண்டி படம் வரைங்க. நமக்கு சமையல் பண்ணுறதுக்கு திறமை இருக்கா? கிருஷ்ணருக்காக சமையல் பண்ணுங்க. எதையும் வந்து நமக்கு வந்து இதுதான் ரூப கோஸ்வாமி சொல்றார், நிர்பந்த கிருஷ்ண சம்பந்த யுக்த வைராகியம் உச்சதே. எப்படியாவது நாம நுடைய திறமையை பிரபு அடிக்க சொல்கிறார், யூட்டிலிட்டி is the principal. நமக்குன்னு சில திறமை நிச்சயம் இருக்கும். பட் அந்த திறமையை நாம் கிருஷ்ணரோட தொடர்பு படுத்தணும். அதை தான் பிரபுபாதர் வந்து அடிக்கடி நமக்கு சொல்லித்தரார். ஏன்னா அர்ஜுனுக்கு கிருஷ்ணர் தான் சொன்னார். எனக்கு அர்ஜுனுக்கு என்ன திறமை இருக்குது? போர் புரியக்கூடிய திறமை இருக்குது. அவன் வந்து சத்திரியன். அப்போ அந்த திறமையை வந்து கிருஷ்ணருக்காண்டி நீ பயன்படுத்து. அவன் என்ன சொல்கிறான், நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, உன் கடமை சண்டை போட்டாகணும். அவன் வந்து விலகுறான் உண்மையிலேயே. அவன் என்ன சொல்கிறான், நான் கட்டுக்கு போறேன்னு தான் சொல்கிறான். ஆனால் கிருஷ்ணர் வந்து சொல்ல விடவே இல்லை. அதனால தான் இங்கே சொல்கிறார், ரூப கோஸ்வாமி வந்து நமக்கு தெளிவாக சொல்லிட்டார், உங்களுக்கு என்னென்ன திறமை இருக்கோ அதை அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அதான் நிர்பந்த கிருஷ்ண சம்பந்த யுக்த வைராக்கியம். யுக்த வைராக்கியம்னா கிருஷ்ணர் மட்டும்தான். அதனால பிரபுபாதர் வந்து சொல்றார், கிருஷ்ணர் மேலே பற்றுக்கொள்ளுங்கள். ஏன் மற்றவங்க பற்றுக்கொள்ளலை அப்படின்னா அவங்கள வந்து அயோக்கியர்கள், போக்கிரிகள் அப்படின்னு அவர் திட்டுறார். ஏன்னா அவர் சொல்லுவான், நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் உயர்ந்த நிலையில் உள்ள பக்தர்.
ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தன் மேலே தன்னுடைய புலன்களை அனுபவிக்கிறக்காண்டி பண்ணுறதுனால அவர் அது மாதிரி சொல்கிறார். பட் பக்தர்கள் கிருஷ்ணருடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காண்டி செய்யப்படும் பொழுது அது கிருஷ்ண பக்தியாக மாறுகிறது. ஸோ அதனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் சொல்லிட்டாரு, ஆணித்தனமாகவும் சொல்லிட்டார். கிருஷ்ணர் மேலே மட்டும் பற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதுதான் இருக்குல்லையே ஃபஸ்ட் கிளாஸ், முதல் தரமான விஷயம். மற்றதெல்லாம் அடுத்துதான். அப்போ உயர்ந்த விஷயம். அதனால பிரபு உயர்ந்த ஒன்றின் மீது நீ நம்பிக்கை வை. இருக்குல்லையே ஏதோ ஒரு மேலே நம்பிக்கை வைக்கணும், கிருஷ்ணர் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஸோ அதனால் பிரபுபாதர் வந்து அதை நமக்கு சொல்லிக் கொடுக்கார். நாம் அதை செய்யணும், அதை நாம் எல்லோருக்கும் சொல்லியும் தரணும். இன்றைக்கி கிளாஸை எல்லாருக்கும் எடுத்து வச்சுக்கோங்க, இதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் திறமை இருக்குல்ல, அந்த திறமையெல்லாம் நம்ம கிருஷ்ணருக்காண்டி பயன்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா.